சத்தியமங்கல ராஜாகபர் துணையுடன் கேசிஎல் மணி நினைவாக சத்தியமூர்த்தி பரங்கி மாடு காரூர் ஆண்டவர் தாஸ் மாப்பிள்ள அக்தாரி சார் அந்த மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் கரூர் மாசி அசுரன் வர்ற மாட்டிற்கு ஒரு சீலிங் ஃபேன். சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் யாவூர் ராம்குமார் மாடு. மாட்டின் பேர் சிட்டு. வர்ற மாட்டிற்கு ஒரு கட்டில் பா.
கட்டு
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
சிட்டுக்கு ஒரு கட்டு,
தள்ளிக்கப்பா, மாட்டை விரட்டாட்டா. நீ இப்படி நின்னா எப்படி பார்ப்போம்?
வர்றது சிட்டு, போடுறது கட்டு.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
கதவை சாத்தி, கதவை
வர்ற மாடு பாலபசி கிருஷ்ணன் மாடு. தொட்டு பார். வர்ற மாடு தம்பி கயரோடு போய் தம்பி பிடிக்காதீங்க.
பிடிக்காத, பிடிக்காத, விட்டுரு.
யாருக்கு பரிசு இல்ல. காட்டேரி விஜயகுமார் வீட்டுக்கு வந்த மாடு. மாட்டின் பேர் அதிரா. இந்த மாடு கயரோட பரிசு. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். கயரோடு அம்மா முடிச்சு எஸ்கே
ஹலோ,
கோழி வண்டி குடிச்சு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு.
நான் தள்ளிட்டு இருக்க, ஒன்றும் கேட்கல, விட்டு சொல்ல.
அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். ஆறாவது கரிகாலன் ஒரு ஸ்விக்கி மாடு செவல.
ஆ சரி, நான் கூப்பிட்றேன்.
ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள் தொட்டு பார். ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பார். தம்பி சண்டை விடாதீங்க. கரையாம்பட்டி வி குமார் ஜீவிதா சார் அந்த மாடு. ஆளுநர் கரிகாலன் ஒரு ஸ்விக்கி மாடு செவல. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெட்டி பெற்று.
ஒரு போன் ஒண்ணு காணு, பச்சை கலர்.
ஒரு கட்டில். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு வெட்டி பெற்று.
சிவா திருப்பதி மாடு
சீக்கிரமா சீக்கிரமா.
கோயம்புத்தூர் மாவட்டம் நல்லூர் நல்ல மாடு. மாட்டின் பேர் கஜா.
விடுங்க தம்பி, விடுங்கப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் தொட்டு பார். சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி போட்டு ராமநாதபுரம் ஃபேன் வாங்கிட்டு போங்க.
அடுத்து அடுத்து அடுத்து
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா அருமையான மாடு. மாடு வெட்டி பெறுது. இலுப்பூர் திட்டானி கருப்பன் தமிழ்நாடு காவல்துறை பாலாபிரேஸ் மாடு.
யார் மாடு?
மாடு வெட்டி பெறுது. கட்டு வர்ற மாடு கேபுதர் சத்தியமூர்த்தி செல்வகருவை டிரான்ஸ்போர்ட் சார்பா அந்த மாடு. TN 55 கிராணி பிரஸ் மெண்டல் கார் ஒரு கட்டில் பா. வர்ற மெண்டல் காரிக்கு ஒரு கட்டில் தொட்டுப்பா. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்று மெண்டல் காரி வெட்டி பெற்று.
அது தெளிவா தாயா.
வர்ற மாடு கால் பொதுப்பட்டி வக்கீல் பாலராஜ் மாடு மாறன் பா. கால் பொதுப்பட்டி வக்கீல் பாலராஜ் மாடு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அருமையான வீரர். அருமை மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்று. மாடு வெட்டி பெற்று. ஒரு கட்டில் வாங்கிங்க. யார் மாடுங்க? சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார பேர் வரல. ஒரு கட்டில் கொடுத்துருங்க. முள்ளிப்பட்டி பழனியாண்டி மீனா வீட்டுக்கு வந்த மாடு. காரூர் நல்லையா மாடு. காரையூர் நல்லையா மாடு. தொட்டு பார். ஒரு கட்டை தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி. ஒரு ஆள் பிடிச்சு போகணும் திருப்தியா. அஞ்சாறு பேர் பிடிச்சு போய் சிந்தாட்டு போய் விட்டுட்டு சண்டை போடக்கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போயிடுது. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி போய் டைனிங் டேபிள்.
சூப்பர் மாடு வெட்டி பெற்று.
அடுத்து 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 சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. ஏய், எத்தனை பேரா சொன்னா கேட்க.
வர்ற மாடு மேலக்கரையம் ஏகே சிபானா சிபானா ஸ்டோர் சார்பா அந்த மாடு மேலக்கரையம் ராமமூர்த்தி கோயில்கடை மாட்டின் பேர் PR அப்பப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர் மாடு வீரர் வெட்டி பெற்றார், வீரர் வெட்டி பெற்றார். வர்ற மாடு அண்ணா மேட்டு தெரு மாட்டு புடிச்சு மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டில், ஒரு கட்டில் 2000 2000. அருமையான வீரர், வீரர் வெட்டி பெற்றார். 2000 பணமும் கட்டில் வாங்கி தம்பி, 2000 பணத்தை கொடுத்து தம்பி.
எத்தனை பேர்ப்பா?
பரம்பூர் ஜல்லிக்கட்டு பேர் தலைவர் சிவசாமி சேவை மாடு
மாடு வந்து மாடு வந்து
ஒரு டைனிங் டேபிள்.
அடடடடடா, எத்த தண்டி.
அருமையான மாடு, அருமையான நாட்டு மாடு, மாடு வெட்டி பெற்று. காட்டுவழி வெள்ளையன் மோகன் சார்பா அந்த மாடு மேல ஒரு ராமையா மாடு அமரன், மாட்டின் பேர் அமரன். கேட்டுப்பார் காலையா வீரன் பார்த்தேன் பிடிச்சுப்பார். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெட்டி பெற்று ஒரு கட்டில் வைக்கீங்க. வர்ற மாடு வீரத்தமிழ்ச்சி பிடாரம்பட்டி ரிஷிகுமார் மாடு கருடன்பா. வீரத்தமிழ்ச்சி மாடு வர்ற மாட்டிற்கு ஒரு சீலிங் ஃபேன்பா, ஒரு சீலிங் ஃபேன் தொட்டுப்பார், ஒரு சீலிங் ஃபேன் தரமான மாடு, மாடு வெட்டி பெற்று. சுப்பையா மாடு இளையராஜா வீட்டிற்கு மாடு வீணாம்பட்டி இளைஞர் மாடு ஏகே வர்ற மாட்டிற்கு ஒரு கட்டில் தொட்டுப்பார். அருமையான மாடுங்க. அர்ஷா சூப்பர் தரமான மாடு, மாடு வெட்டி பெற்று.
அடடடடா,
சூப்பர் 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 அர்ச்சனா தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது.
ஒற்றை கொம்பு வீரன்.
ஒரு Dining table. ஆனா
எத்தனை பேர் மாட்டுக்கு?
வெங்கடேசன் சார்பாக பொன்னமராவதி போலீஸ் அஜித் மார்பா. பொன்னமராவதி பிடிஓ வெங்கடேசன் சார்பாக பொன்னமராவதி போலீஸ் அஜித் அவர்கள் மாடு ஒரு கட்டில். தம்பி அருமையான மாடு, அருமையான தம்பி சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்று வையாரி மாடுப்பா, மாடு வெட்டி பெற்று ஒரு கட்டில், ஒரு கட்டில்
அடுத்த மாடு சொல்ல மாட்டேன்.
மாடு வெட்டி பெற்று. மாட்டுக்கார வராதிங்க. மாடு வெட்டி பெற்று அதாவது டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க மாட்டுக்கு. மாடு வெட்டி பெற்றது. வீர தமிழ்ச்சி மாட்டுக்கு ஒரு கட்டில் தொட்டுப்பார். வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மேலத்தனி உசிலம்பட்டி அனுஷ்கா மாடு ஒரு கட்டில் தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. வீர தமிழ்ச்சி கட்டில் வெட்டி போயிருங்க. 2000 2000 தொட்டுப்பார்.
ஏப்பா சொல்ற? எத்தனை
மாட்டுக்கார தெளிக்க சின்ன போக தம்பி. சூப்பர் மாடு, தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் ரெண்டாவது பணத்தை எடுத்துக்கிறேன்.
வீரனஸ் பஸ் சொக்கலிங்க மாடு, வள்ளத்துக்கு கோவில் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு வீடு வெட்டி விட்ட மாணிக்க கோனார் மாடு, நவா சர்வா அந்த மாடு. தொட்டுப்பார், தரமான மாடு இன்னைக்கு புடிச்சுப்பார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு, அருமையான வீடு. மாடுபடி வீடு வெட்டி விட்ட பழனி அணி சர்வா அந்த மாடு, கங்காரிப்பட்டி நாகராஜ் மாடு. ஒரு கட்டில் பா, ஒரு கட்டில். சூப்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது. ஒரு கட்டில். அடுத்த மாடு. அண்ணா, இந்த மாடு பேர் கொள்றேன். வேண்டாமா? பேர் கமிட்டி சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். நீ எதுவுமே சொல்றியா?
15
3 பேருக்கு மேல ஏன் தம்பி பேர் அறிய?
பேர் சொல்லணும். மாடு வந்து மாடு வந்து மாடு வந்துப்பா, அங்கே கொடுப்பா.
நான் பேருக்காக தானே மாடு வர்றது. அவங்க தான் திறந்துக்காங்கன்னு போயிட்டாங்களா, கொஞ்சம் சொல்லுங்க பாவம்.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்று ஒரு டைனிங் டேபிள் கொடுக்குறேன். இருப்பு ராசித் பாய். மாட்டின் பேர்
ஏய், 3 பேருக்கு மேல வந்து
பெருமாடா. தொட்டுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. வீருக்கு ஒரு பரிசு, மாட்டுக்கு ஒரு பரிசு. அம்மாப்பட்டி RSV ராஸ் மாடு கருடன். வர்ற மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
அங்கே குடியா.
தொட்டுப்பார். ஒரு ஆள் படி. அருமையான மாடு பிடிச்சு பார். அருமையான மாடு. ஒரு ஆள். சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. மாடு
அடுத்து ஓடிடுவா, அடுத்து ஓடிடுவா,
வர்ற மாடு வெள்ளாரப்பட்டி முல்லை நகர் கவுத மாடு. ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்று. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி சர்வான மாடு, செல்லுக்குடி KS மோகன் மாடு. வர்ற மாடு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் ரகுபதி சர்வான மாடு, செல்லுக்குடி KS மோகன் மாடு. ஒரு கட்டில். வெள்ளை புல்லட். அச்சரா சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்று.
அடுத்து அடுத்து தம்பி
சத்யா பொன்னழகன் அவர்கள் மாடு ருத்ர நினைவாக KSK அவதாரம் காலை மாடு வெட்டி பெற்று. போர் மாடு ஒரு டைனிங் டேபிள்.
வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வாங்க.
ஒத்தாண்டி வீட்டுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் கோரி செவலப்பா.
ஏய், நீ ஆளு
திருச்சி மாவட்டம் கோரி செவல ராஜா மாடு. திருச்சி மாவட்டம் ராஜா மாடு செவல. ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
பாத்து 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 மேல இருக்கா தம்பி, மேல இருக்கே. வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா. நீ என்ன கம்ப வாங்கி வச்சுக்கிறா? கம்ப அங்கே என்ன வாங்கி வச்சுக்கிறா?
தொட்டுப்பார்,
மாட வந்து மாட வந்து மாட வந்து
தொட்டுப்பார். ஒரு கட்டில் பா. திரு உத்தாண்டி வீட்டுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் ராஜா மாடு கேடி செவல. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெட்டி பெற்று, மாடு வெட்டி பெற்று.
தம்பி ஓடி வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. 300 மாடு தான் போயிருக்கு.
வர்ற மாடு நகரப்பட்டி கேபிஎல் குலசேகரன் மாடுப்பா.
வாயா வாயா.
வர்ற மாடு நகரப்பட்டி கேபிஎல் குலசேகரன் மாடு. வர்ற மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
சாதரா கதவை விடுப்பா தம்பி, கதவை.
தொட்டுப்பார். நகரப்பட்டி கேபிஎல் குலசேகரன் மாடு. ஒரு ஆச்சா வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி பெற்று ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
அடுத்து அடுத்து தம்பி ஓடி வாங்க.
மாடு வெட்டி பெற்று
அடுத்து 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 கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன். அடுத்து அடுத்து
எம்கேபி உச்ச மூர்த்தி மாடு ஒரு கட்டில், ஒரு கட்டில். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது தம்பி. மாடு வெட்டி பெற்று தம்பி, கொம்பு பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்று
அடுத்து அடுத்து வாங்க.
பாக்கெட்ல இருந்து விளைவு எடுத்துக்கிறீங்க. மாட்டுக்கார் பாக்கெட்ல இருந்து எழுந்திரிச்சு எடுத்துட்டு போயிருங்க. அடுத்த மாடு
கதவை திறப்பா, கதவை திறந்து விடுப்பா.
யார் மாடுங்க?
எத்தனை அப்படிதான்
திருச்சிமாவட்டம் லால்குடி மேட்டுப்படி பிரேம் மாடு.
அப்படிதான்.
மாடு ஒரு கட்டில், ஒரு கட்டில். மாடு விளையாண்டா சைக்கிள், விளையாண்டா சைக்கிள், ஒரு கட்டில். வர்ற மாடு திண்ணையம்பட்டி கே சண்முக மலையாளர் மாடு. பிஎம்பி கரூர் கோஷ் ஆண்டவர். ஒரு கட்டில். மாடு விளையாண்டா சைக்கிள். சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி, அருமையான மாடு ஒரு கட்டில்.
இப்பதான் வராங்க. ஏப்பா
மஞ்சளா வீட்டுக்கு வந்த மாடு காஞ்சிராம்பட்டி முனியாண்டி மலரார் மாடு வீரா கே எம் வீர மாடு வெட்டி ஒரு கட்டில். ஒரு மாடு ஒரு கட்டில். கேட்டுப்பார். ஒரு சீலிங் ஃபேன் தரமான மாடு முள்ளிப்பட்டி செல்வம் அவர் எடுத்த மாடு.
பரம்பூர் welcome பாய் மாடு.
பரம்பூர் welcome பாய் மாடு. பரம்பூர் welcome பாய் மாடு. தொட்டுப்பார். காலையா வீரன் பார்த்துட்டு அருமையான மாடு பிடிச்சுப்பார். தம்பி பேருக்கு நேரம் கீழே இறங்கி பிடிங்க தம்பி. மூலையில உட்காந்துக்க தம்பி. ஏன் மாடு வாங்க தம்பி. ஒரு பேச்சுக்கு ஒரு மணி நேரமே அதுல ரெஸ்ட் எடுத்தா என்ன தம்பி பண்றது? பிடிச்சுப்பார். முள்ளிப்பட்டி செல்வம் அவர்கள் எடுக்கிற மாடு பரம்பூர் welcome பாய் மாடு.
மாடுகார கைத்த போடு, மாடுகார கைத்த போடு, கைத்த போடு, கைத்த போடியா, கைத்த போடு, எடுத்துருவோம்.
ஒரு மாடு வெட்டி பெற்றது. எனக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. ஆனா இப்ப வர்ற மாடு முள்ளிப்பட்டி செல்வம் அவர்கள் சார் அந்த மாடு பரம்பூர் welcome பாய் மாடு. வர்ற மாடு ஒரு கட்டில், வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில். பரம்பூர் welcome பாய் மாடுப்பா. வர்ற மாடு பரம்பூர் welcome பாய் மாடு. முள்ளிப்பட்டி செல்வம் அவர்கள் சார் அந்த மாடு தொட்டு பாரு. கட்டில் சூப்பருங்க. தரமான மாடு. ரோசாப்பு குழுங்க குழுங்க போய் மாடு வெட்டி போட்டு ஒரு கட்டில் கொடுத்துருவேன். மாடு கல்லுக்குழி தெய்வத்தை அன்பு மாடு. வர்ற மாட்டிற்கு ஒரு சீலிங் ஃபேன் பா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன் தொட்டு பாரு. சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி போட்டு.
எனக்கும் சேர்த்து போயிட்டு வர
15,000 பா. மாட்டுக்கார சார் 15,000 பிடிச்சு பார்.
வந்து நான் போயிட்டானே.
நத்தக்காடு வெள்ளக்கல் வீட்டு பெண்ணு மாடு, கொள்ளையப்பட்டி ஈபி பெரியசாமி மாடு 15,000. தம்பி இதுல இருக்கிறது 15,000.
மாட்டை பிடிச்சா 15,000.
ஒரு கட்டிப்பா வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
உன் ஆசையை நிறைவேற்றி வச்சாச்சுனே. பரிசை சொல்லி தான் மாடு வருது.
கொள்ளையப்பட்டி ஈபி பெரியசாமி மாடு சூப்பர் மாடு, தரமான மாடு, மாடு வெட்டி விடு.
முடிஞ்சா புடி. அருமையான மாடு.
15,000 பண்றாயிட்டு போடுறேன். 3 பேருக்கு மேல வராது. பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். இங்க சொல்லி என்ன பண்றது? ஏப்பா அப்படி பண்றீங்க? நீங்க தான் நம்பி கெடுத்துக்கிறீங்க. யார் மாடுங்க? ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெட்டி விட்டு. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி காரி. வர்ற மாட்டு ஒரு சீலிங் ஃபேன். வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். தொட்டு பார். சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட்டு, மாடு வெட்டி விட்டு. வேல்முத்தன் வெள்ளையம் இருக்கிற மாடு, செல்லப்பிள்ளை அம்மன் கோவில் மாடு, கரடிப்பட்டி மாடு, வீடு வெட்டி விட்டா. ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி கையில உள்ள
முப்புலி நினைவாக மேட்டுப்பட்டி அன்பு பாண்டி சர்வாக சிவகங்கை சீமை பள்ளத்துப்பட்டி ராசு மாடு, துணை பிரதேச மாடு, ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன். தொட்டு பார். சூப்பர் மாடு, தரமான மாடு, மாடு ஒரு சீலிங் ஃபேன். ஆரோக்கியராஜ் சார் சரவண மாடு, திருச்சி மாவட்டம் ஆலம்பட்டி சகாய மாடுபா. திருச்சி மாவட்டம் ஆலம்பட்டி சகாய மாடு. ஒரு கட்டில், ஒரு கட்டில். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு மேலப்பழஞ்சி ஸ்ரீ ராமமூர்த்தி கோயில் மாடு, குமார் மாடுபா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டவர் கொஞ்சம் எடுத்து கொடுத்துரு. நீங்க ஸ்டேஜ் வச்சு போட்டு.
ஜீவா மாடு, மாட்டின் பேர் கொடி, மாட்டு காசால 10,000, 10,000. தொட்டுப்பார். வர்ற மாட்டிற்கு ஒரு சீலிங் ஃபேன்பா.
அடுத்து சும்மா தான் ஓடி போறேன். அடுத்த மாடு வருவேன். அடுத்த பேரை சொன்னாலே கொண்டா போகலாம்.
ஹிட்லர்பா. மாடு சீலிங் ஃபேன். ஒரு வெள்ள மாடு, ஒரு சீலிங் ஃபேன்.
அடுத்து கொண்டு வா.
வாசலுக்கு புகழ் சேர்த்த கரிசல் குலமன்னன் தீவக்குமார்பா. கரிசல் குலமன்னன் தீவக்குமார். தொட்டுப்பார். அருமையான மாடு பிடிச்சுப்பார். மதுரை மாவட்டம் வாடி வாசலுக்கு புகழ் சேர்த்த கரிசல் குலமன்னன் தீவக்குமார்.
போதா
ஒரு ஏர்கூலர்பா, ஒரு ஏர்கூலர்.
6.2 வச்சிருக்கேன். வெளியில நிற்கணும்னு வச்சுக்க 8 அல்லது 9 வச்சுக்க.
தரமான மாடு பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார். மதுரை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த கரிசல் குலமன்னன் தீவக்குமார்.
ஆ
சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார், தொட்டுப்பார். நடந்தே வருது. பிடிச்சுப்பார். வாடி வாசல் புகழ் சேர்த்த கரிசல் குலமன்னன் தீவக்குமார்.
மொபைல் எடு, மொபைல் எடு. இப்படி எடு, இன்ஸ்டாகிராமில் போடுறேன்.
தொட்டுப்பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மொபைல் எடி. ஆ
பிடிச்சுப்பார். ஒரு சைக்கிள் பா.
இல்லையா?
தரமான மாடு, தரமான கோவை சார் சைக்கிள், கோவை ஆறுமுக சார் சைக்கிள். சூப்பர் மாடு. மாடு தள்ளிக்கிங்க, மாடு தள்ளிக்கிங்க. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் முடிச்சுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் ஒரு தரமான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வெங்கடேஷ் மாடு சிங்கம்பா, மாட்டின் பேர் சிங்கம். வர மாடு ஒரு கட்டி, ஒரு கட்டி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து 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 அண்ணே சீக்கிரம் ஓடுறாங்க.
மேலத்தனியும் வெள்ளையப்பட்டி சார்பாக சிவகங்கை மாவட்டம் கே ஓப்பட்டி பாலாஜி மாடு, வத்தம்பட்டி குப்புசாமி சார்பாக மாடு. தொட்டுப்பார், ஒரு கட்டில். பாலாஜி வாங்க, ஒரு கட்டில் தொட்டுப்பார், தொட்டுப்பார். காலையில வேணும் பாருங்க, கொஞ்சம் தலிக்க மாடுகள் பிறகு கொஞ்சம் தலிக்கீங்க. புடிச்சுப்பார். சிவகங்கை மாவட்டம் கே இடையப்பட்டி பாலாஜி மாண்டுள்ளார் மாடு. ஒரு ஆள் படி, ஒரு கட்டில். சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது.
அடுத்து அடுத்து போட்டு போட்டு அடுத்து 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 போடு போடு.
இந்த பேஜ் கடைசி 10 மாடு தம்பி, இந்த பேஜ் கடைசி 10 மாடு. ஒரு ஆள் படி, தரமான மாடு, பிடிச்சுப்பார். சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார், அருமையான மாடு, பிடிச்சுப்பார். ஒரு கட்டில், ஒரு கட்டில், தரமான மாடுங்க. பிடிச்சு பாருங்க. மாடுக்கார பேர் சொல்லுங்க, நல்ல மாடுங்க, பேர் கொடுங்க. வர்ற மாடு இலுப்பூர், இலுப்பூர் கோவிந்த நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடுப்பா. இலுப்பூர் கோவில் நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடு. ஒரு ஏர்கூலர், கட்டில் ஒரு ஏர்கூலர், ஒரு ஏர்கூலர். தரமான மாடு, தரமான மாடு. பிடிச்சுப்பார், சூப்பர் மாடுங்க. புழுதியை கிளப்பிக்கிட்டு இருக்கு. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் நல்லவன்பட்டி விக்கி மாடுப்பா.
வெட்டுப்பா வெட்டுப்பா வெட்டுப்பா.
ஒரு கட்டில், ஒரு கட்டில். சிவகங்கை மாவட்டம் நல்லவன்பட்டி விக்கி மாடு, கோவை திவ்யா சார் அந்த மாடுப்பா. தொட்டுப்பார். சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்று ஒரு கட்டில் வைக்கீங்க. அபிஷேக் பாண்டி மாடு, ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன். தொட்டுப்பார்.
ரொட்டேட் பண்ணி
குளத்துப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரு அபிஷேக் பாண்டி மாடு, ஒரு சீலிங் ஃபேன்.
ரொட்டேட் பண்ணி விடு.
தொட்டுப்பார், தரமான மாடு, பிடிச்சு பார். சூப்பர் சூப்பர் சூப்பர், தரமான மாடு, மாடு வெட்டி போட்டு.
இந்த மஞ்சள் பண்ணி அங்கிட்டு போ.
வர்ற மாடு கரையாம்பட்டி மதி வீட்டுக்கு வந்த மாடு. ஸ்ரீ மாவீரர் காட்டு ஐயனார் துணையோடு கீழத்தடையும் பொண்ணு மாடுப்பா. கீழத்தடையும் பொண்ணு மாடு. தம்பி கருப்பு தள்ளிக்க தம்பி, மாலை தம்பி தள்ளிக்க ஓர் பண்ணு. ஒரு டைனிங் டேபிள்,
மஞ்சள் பையன் உனக்கு என்ன வேலை?
ஒரு டைனிங் டேபிள் தம்பி. அவரா உள்ள மற்ற சேர்த்து பார் தம்பி, தள்ளு தம்பி, தொட்டு பார். ஒரு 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 அருமையான மாடுங்க, தூக்கி போட்டு முடிச்சு போட்டு போயிடுச்சு.
என்ன ஓதே
மாடு வெட்டி போட்டு. காசிம் ராவுத்தர் மாடுப்பா. நெய்வேலிப்பட்டி காசிம் ராவுத்தர் மாடு, ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு, தரமான மாடு, மாடு வெட்டி போட்டு. தொட்டு பார். திருச்சி மாவட்டம் ஆத்திரம்பட்டி நீலியம்மன் கோயில் மாடு, ஒரு கட்டில். பொடிச்சு பார். சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி போட்டு. கரையாம்பட்டி சின்னாண்டி மகன் ராஜா வீட்டுக்கு வந்த மாடு, திருக்கலாக்குடி பொன்னலிங்கம்மன் கோயில் மாடு, ஒரு கட்டில், ஒரு கட்டில். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. மாடு ராஜா ஓட்டத்தை பாரு. வர்ற மாடு வெள்ளக்குடிப்பட்டி முருகேசன் மாடு, அம்மாப்பட்டி சர்வேசன் சார்பான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேன். மாடு புதிய எம்கே பிரஸ் அமரன். வர்ற மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு முள்ளிப்பட்டி மாணிக்க வீட்டுக்கு வந்த மாடு, பிடாரி கருப்பர் கோவில் மாடு. தொட்டு பார், காளையா வீரன் மாடு, தரமான மாடு, பிடிச்சு பாரு. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு கீழே welcome Steels AK Arunkumar மாடு. வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டு. தொட்டு பார், காளையா வீரன் பார்க்கலாம். தரமான மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது. லட்சுமணன் சங்கர் மாடு, காரியூர் அருண் சார் வந்து மாடுப்பா. மாடு வெட்டி பெற்றது. போர் மாட்டிற்கு ஒரு டைனிங் டேபிள். மாடப்புறம் பழக்கடை தமிழ்ச்செல்வன் மாடு, கலவரம். மாடு வெட்டி பெற்றது. ஒரு சீலிங் ஃபேன், ஒரு சீலிங் ஃபேன். மேலத்தனியா வெள்ளையப்பத்தேவர் சார்பாக சத்தியமூர்த்தி அப்பா மாடு.
தம்பி மேல இருப்பா, மாடுகாரருக்கு மாடுகாரன்
நத்தக்காடு சின்ன சின்னப்பன் வெள்ளச்சாமி இருக்கிற மாடு.
கால கால தகர்ப்பா.
ஒரு கட்டில், ஒரு கட்டில். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமை முயற்சி. மாடுபடி வீர வெட்டி பெற்றார், வீர வெட்டி பெற்றார். கே சுக்காம்பட்டி எம்பூர் மலரி சத்தியர் மேட்டுப்பட்டி கர்மர் ரஞ்சித் மாடு. ஒரு ஏற்குலர்பா, ஒரு ஏற்குலர், தரமான மாடு. ஒரே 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 தம்பி, ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சியா. ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. கோமங்கலம் பாவட்டார் சண்முக மாடு, சும்மா சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
ஏ தம்பி
ஏம்பூர் ஐயாக்கர் மகன் செல்வம் ராஜாஜி சரவண மாடு, காரம்பட்டி ஏ சிங்கான மாடு, ஐயனார். தொட்டுப்பார். வர்ற மாட்டிற்கு ஒரு ஏற்குலர், ஒரு ஆள் பிடி. ஐ, ஐ, ஆ, சூப்பர், அசரா, சூப்பர் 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 சூப்பர், ஆ, super super super, Akshara, super super super. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அட அந்த லிஸ்ட் எங்கண்ணே? சூப்பர், தரமான மாடுங்க, தரமான மாடு. தொட்டுப்பார். மாடு வெட்டி பெற்றது.
பேரு சொல்லுப்பா.
வர்ற மாடு காட்டு ஒரு முத்துச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு, அம்மங்குறிச்சி சத்யா பிரஸ் மாடுப்பா. சூப்பர், தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில் 10,000 மாடு கஷ்டம் பார்த்தா. முள்ளிப்பட்டி காட்டு வீடு ஆண்டி சர்வாந்த மாடு, திண்டுக்கல் மாவட்டம் பெரியபாலப்பட்டி கிருஷ்ணன் மாடு. தொட்டுப்பார். ஒரு கட்டில். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீடு வெட்டி பெற்றார். கோவில் மாடுப்பா, நச்சாணிப்பட்டி நல்லதங்காள் கோவில் மாடு, வீர தமிழ்ச்சி மாடு. ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க, தரமான மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்று வீர தமிழ்ச்சி டைனிங் டேபிள் ஆக்கிக்க. நாயகன் அரியனார் மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில். காட்டூர் ஐயாவின் மகன் வெள்ளச்சாமி பானுமதி சர்வான மாடு, பிள்ளாம்பட்டி அன்பு.
கருப்பசாமி கோயில் மாடுப்பா. இந்த பேச்சு கடைசி மாடு. வர்ற மாட்டிற்கு ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெட்டி போடுது. சீலிங் ஃபேன் ஆக்கிங்க.
ஏனுப்பா?
யார் மாடுங்க?
ஓகே, அதோட நிப்பாட்டிடுங்க.
கள்ளம்பட்டி குமார் மாடு, கேடி செவல மாடு வெட்டி பெற்றது.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
காரைக்குடி கேடி பாலாஜி மாடுப்பா. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, அந்த பேஜ் நிப்பாட்டுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க.
தக்காளி செல்வா சார்பாக வெள்ளூர் மாவீரன் அஜய் நாச்சியார்பா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெட்டி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள்.
யாருப்பா? ஏ, கேட்ல நிக்கிற யாருப்பா? நிப்பாட்டுங்கப்பா, க்ளோஸ் பண்ணுங்கப்பா.
வர்ற மாடு எழுப்பூர் காசிலார் சரவண மாடு, சரவணகுமார் சார்பாக கோயில்காடு சசி மாடு.
ஓகே, இதோட முடிச்சிருங்க. அடுத்த ஓகே.
மாடு வெட்டி பெற்றது.